முகமாயிரம் கை இரண்டாயிரத்தோடு முனை கொண்டு படதாங்கி மூவுலகு கொண்டாடும். முகமாயிரம் கை இரண்டாயிரத்தோடு முனை கொண்டு படதாங்கி மூவுலகு கொண்டாடும். அதிவீர ரணபத்ரனோ திரளான இருளப்பனோ சகல விஜயமும் பெற்ற பிள்ளை பாவாடராயனும் தனது பரிவாரமுடனே அருமைகடர் ஆதரவலர் பூதர்படை சூழவே அன்பாய் கொழுவிருப்பாள். ஆயி விமலி திரிபுர தகிடி நீ பெருதுமடியார்கள் தன்பிணி பறந்தோடும் என் விபூதி அருளுங்காளி பூங்காவல் நல்லுரை ஓங்கார சக்தியே எனது பூங்கா வனத்தாயே பூங்கா வனத்திலே புண்ணிய பெருஞ்செல்வியான என் அங்காள பரமேஸ்வரி தாயின் அங்காள பரமேஸ்வரி. இந்த அம்மா எப்படி தெரியுமா? தொங்குகின்ற புருவமும் அகன்ற விழிகளும் தொங்கிய நாக்கும். அம்மா தொங்குகின்ற புருவமும் அகன்ற விழிகளும் தொங்கிய நாக்கும் கருத்த சடையும் வேதாந்த ரூபமும் அங்கு சபாசாங்கமும் அணிந்த உருமாலையும் கையினிலே வெட்டப்பட்ட தலையும் கையினிலே வெட்டப்பட்ட தலையும் என் அங்காள பரமேஸ்வரி என் பேசும் பெரியாயி மாசி ஒரு மாதத்தில இந்த மாசி ஒரு மாதத்தில இந்த சிவன் ராத்திரி நேரத்தில இந்த சிவன் ராத்திரி நேரத்தில தூர்வாசமுனி சாபத்தினாலே இந்த தூர்வாசமுனி தாபத்தினாலே பிரம்மனது சிரமறுத்து பித்து வெறி தான் பிடித்து மாயான கரைதனிலே மாயான கரைதனிலே வல்லாளன் தேவியவே சொல்லாமலே மாற பிறக்க போற சொல்லாமலே மாற பிளக்க போற மாற பிளந்து மணிகுடல் வாங்கி நெஞ்ச பிளந்து ஈரலை பிடுங்கி ஈரலை பிடுங்கி சிறுவாயால் கவ்வி அஞ்சாகரங்கண்டு அறுபுலி திரிசூலி முக்கன் படைத்த பாசாங்கி நீலியம்மா இந்நேர வேளையில இந்த தாயாரணப்பட்டவன். ஆனா அவ எப்படி என்ன உனக்கு ஆயிரம்மா அங்கம்மா துள்ளுக்குட்டி துள்ளுக்குட்டி உனக்கு அடிநாக்கு அங்கம்மா நினையாதம்மா துள்ளுக்குட்டி தாயதாயபரி ஆமா முன்னூறு அங்கம்மா துள்ளுக்குட்டி துள்ளுக்குட்டி உனக்கு மொனநாக்கு ஈஸ்வரி நினையாதம்மா துள்ளுக்குட்டி அங்கம்மா பொண்ணு அம்மா உனக்கு தோளாயிரம் அங்கம்மா துள்ளுக்குட்டி துள்ளுக்குட்டி உனக்கு தொண்டகுழி ஆயாளுக்கு நினையாதம்மா துள்ளுக்குட்டி தாயதாயபரி ஆயா உனக்கு குட்டி ரத்தம் அங்கம்மா பத்தாளன்னு பத்தாளன்னு. யார் இந்த அங்காள பரமேஸ்வரி பேசும் பெரியாயி அவ குட்டி ரத்தம் குட்டி ரத்தம் பத்தாளன்னு பத்தாளன்னு அவ சட்டி ரத்தம் சட்டி ரத்தம் கேப்பாளாம். பத்தாளன்னு தாய தயாபரி ரத்தம் நல்ல அங்கம்மா பளபளக்கும் பளபளக்கும் ரத்த சட்டி ரத்த சட்டி பூச்சொரியும் பளபளக்க ஈசரிக்கு உதுரம் பளபளக்க உதிர சட்டி பூச்சொரிய அம்மா உதிர நல்ல உதுரம் பளபளக்க பளபளங்க உதிர சட்டி அங்கம்மா பூச்சொரிய பளபளங்க ஈசரிக்கு ஆயானக்கு ரத்தகரி ரத்தகரி சோறு உனக்கு சோறு உனக்கு நிச்சயமா அங்கம்மா வாங்கி தரேன் சோறு உனக்கு ஈசரிய அம்மா எனக்கு ரத்த நல்ல ஆயா மேனிலம்மா மேனிலம்மா உனக்கு மணமணக்கும் ஆயா நேரமம்மா மேனியம்மா ஈசரிய உதிரமாக உதிரமாக மேனியம்மா உந்தன் மேனியம்மா மணமணக்கும் ஆயா இது நேரமம்மா மேனியம்மா ஈசரிய உன் கோரப்பல்ல அங்கம்மா கண்டு விட்டா கண்டு விட்டா அந்த கோபால அங்கம்மா அஞ்சிடுவார். கண்டு விட்டா தாயதாயவரி அம்மா சிங்கப்பல்ல கண்டு விட்டா சிவனாரும் அஞ்சிடுவார். அம்மா சிங்கப்பல்ல கண்டு விட்டா சிவனாரும் அஞ்சிடுவார். அம்மா சிங்கப்பல்ல சிங்கப்பல்ல காட்டி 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 நீ கண்ணுருட்டி அங்கம்மா பார்த்த என்ன காட்டி காட்டி அங்கம்மா பொண்ணு அந்த சிவலோகம் சிவலோகம் தத்தளிக்க தத்தளிக்க அந்த சிவனாரோ சிவனாரோ நடுங்கிடவே தத்தளிக்க தாயதயவரி அவங்க ஆடாத ஆடாத சிவமருள சிவமருள ஆட்டி வைக்க ஆட்டி வைக்க வருவாளம்மா சிவமருள ஈஸ்வரிய ஓடாத ஓடாத பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஓடுதடி அங்கம்மாவோ பேர சொன்னான் பேய்களெல்லாம் ஈஸ்வரிய கபால கையிலேந்தி காட்டு கூச்சலித்த சத்திய அம்மா கபால கையிலேந்தி காட்டு கூச்சலித்த சத்திய உனக்கு கிழிஞ்ச நல்ல அங்கம்மா பட்டாடையாம் பட்டாடையாம் உனக்கு கிளி பறக்கும் கிளி பறக்கும் மயானமா பட்டாடையா ஈஸ்வரிய உனக்கு கோரப்பல்லு அங்கம்மா பீத்த சட பீத்த சட கொக்கரித்து அங்கம்மா நீ விளையாட பீத்த சட தாயதயவரி நீ கொக்கரித்து கொக்கரித்து தான் எழுந்தாம் தான் எழுந்தாம் மகு கோழிகடா கோழிகடா ஆயிரம்மா தான் எழுந்தாம் தாயதயவரி ஆங்கரித்து அங்கம்மா தான் எழுந்தாம் தான் எழுந்தாம் ஆட்டுகடா அங்கம்மா ஆயிரம்மா தான் எழுந்தாம் ஈஸ்வரிக்கு ஆட்டுகடா ஆட்டுகடா வேணும் முன்ன வேணும் முன்ன இவ ஆங்கரித்து ஆங்கரித்து நிப்பாளம்மா வேணும் முன்ன ஈஸ்வரிய கோழிகடா வேணும் முன்ன கொக்கரித்து நிப்பாளாம் அம்மா கோழிகடா கோழிக்கடா வேணும் முன்ன வேணும் முன்ன கொக்கரித்து அங்கம்மா நிப்பியம்மா வேணும் முன்ன ஈஸ்வரிய ஆயா உன்னை பார்த்தாலே அங்கம்மா படை நடுங்கும் படை நடுங்கும் பார்வப்பட்டா ஆயா அங்க சதுராடும் படை நடுங்கும் ஈஸ்வரிய உன்னை கண்டு விட்டா அங்கம்மா கந்தளையும் கந்தளையும் உன் காலுபட்டா அங்கம்மா கிடு நடுங்கும் கந்தளையும் அங்கம்மா பொண்ண பச்சை பீனங்கள் எல்லாம் பால்வடிய தின்ன சத்திய அம்மா பச்சை நல்ல அங்கம்மா பிணத்தை எல்லாம் பிணத்தை எல்லாம் பாலொழுக பாலொழுக தின்பவளாம் பிணத்தை எல்லாம் தாயதயபரி சுட்ட பீனங்கள் எல்லாம் சூறையாடி உண்பவளே அம்மா சுட்ட நல்ல அங்கம்மா பிணங்கள் எல்லாம் பிணங்கள் எல்லாம் சூறையாடி ஈஸ்வரி உண்பவளாம். பிணங்கள் எல்லாம் ஈஸ்வரிக்கு அவன் மாறு முட்டும் மாறு முட்டும் சாம்பாளியில சாம்பாளியில அவன் மல்லாண்ட மல்லாண்ட பாவனையாம் சாம்பாளியில தயதயபரி தோளு முட்டு சாம்பாளியில மல்லாண்ட பாவனையா. ஏய் பூசுவது அங்கம்மா சாம்பாளடி சாம்பாளடி நீ புரண்டாடும் ஈஸ்வரி சுடலவனோ சாம்பாளம்மா ஈஸ்வரிய வீசுவது சாம்பலாயா விளையாடும் மாசானோ. அட மாசான மாசானோ பூமணக்கும் பூமணக்க ஒரு மண்டையோடு மண்டையோடு பால் மணக்கும் பூமணக்க ஈஸ்வரிக்கு உண்பதெல்லாம் மண்டையோடு உறங்குவதோ சுடுகாடு. நீ உண்பதெல்லாம் அங்கம்மா மண்டையோடு மண்டையோடு உறங்குவதோ ஈஸ்வரி சுடுகாடு. தின்பதெல்லாம் மண்டையோடு திரிவதெல்லாம் பேய்கோலம். அடி தின்பதெல்லாம் ஈஸ்வரி மண்டையோடு மண்டையோடு திரிவதெல்லாம் அங்கம்மா பேய்கோலம் மண்டையோடு ஈஸ்வரிய அம்மா பேயோட்ட வந்தாளம்மா பிச்சாண்டி தேவி அம்மா. அம்மா பேயோட்ட வந்தாளம்மா பிச்சாண்டி தேவி அம்மா. அம்மா ஆடாத ஆடாத பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஆடுதம்மா ஈஸ்வரி உன்னை கண்டு விட்டா. பேய்களெல்லாம் தாயதயபரி அம்மாங்க ஓடாத ஆயா பேய் முனிய பேய் முனிய ஓடுதம்மா ஆயா உந்தன் பேரை சொன்னா பேய் முனிய ஈஸ்வரிக்கு உனக்கு புகையடிக்கும் புகையடிக்கும் சுடுகாடம்மா சுடுகாடம்மா அங்க பூமணக்கும் பூமணக்கும் வாசமம்மா சுடுகாடம்மா ஈஸ்வரிக்கு நீ நாலு மூளை அங்கம்மா சுடுகாடு சுடுகாடு அடி நடுவனைய அங்கம்மா மாசானோ சுடுகாடு ஈசரிய மாசான பூ மணக்க மண்டையோடு பால் மணக்கும். இவன் மண்டையோட்டு மண்டையோட்டு மாலக்காரி மாலக்காரி மனுசெலும்பு மனுசெலும்பு ஆசக்காரி மாலக்காரி ஈஸ்வரிய அவங்க அழைத்தாலே அங்கம்மா வந்திடுவா வந்துடுவா அபயம் அங்கம்மா காத்திடுவா. ஓ ஈஸ்வரிய.